ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு ஆன்லைன் ஜாபில் பணத்தை கட்டி ஏமாந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஜாபை பற்றி சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்க நிறைய பேர் பணத்தை கட்டி ஏமாறுவீங்க. இதுக்கப்புறமாவது யாரும் ஏமாறாமல் இருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அந்த ஆன்லைன் ஜாபில் எப்படி சேர்ந்தோம், எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். நாங்கள் இந்த ஆன்லைன் ஜாபு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது, அது கேம் விளாண்டு பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நம்பவே மாட்டோம். மாமா நான் லைட்டாக எதையாவது பார்த்து சொன்னால் கூட வீடியோஸ்லாம் எங்கள் மாமா சுத்தமாக நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளையே வந்து அவங்க கம்பெனியில் ஒருத்தவங்க இதே அதில் சேர்ந்துருக்காங்க. அந்த ஆன்லைன் ஜாப் பேர் வந்து எஸ்பிஓ அப்படின்னு எஸ்பிஓ தான். அது வந்து நேம் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ராடுத்தனம் பண்ணவனுங்களுக்கு நேம் சொன்னால் என்ன சொல்லனா நான் சொல்கிறேங்க எஸ்பிஓன்ட்டு. அது திரும்ப அது ஓப்பன் பண்ண மாட்டாங்க. பண்ணினாலே யாரும் சேராதீங்க. அந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் எது வந்தாலுமே சேராதீங்க. அவங்க கம்பெனியில் வந்து நான் அப்போ வந்து தம்பியை தூக்கிட்டு போயிட்டு அம்மா வீட்டில் இருந்தேன், ஊருக்கு போயிருந்தேன். அப்போ இங்கேருந்து அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த மாதிரி நான் அதில் சேர்ந்து நிறையா அவங்க ஃபஸ்ட்டில் அப்படிங்கிறதுனால கூட்டம் சேர்க்குற வரையுமே வந்து நிறைய ஆசையை காட்டி ஒருத்தன் ஏதோ சதுரங்க வேட்டை படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆசையை தூண்டுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பணத்தை வாங்கி 2000 மட்டும் வாங்கிக்கிட்டு நிறைய சம்பாரிச்சிருக்காரு அவர். சம்பாரிச்சோன்னா நான் இவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்ட்டு வித்ட்ரா டீட்டெயில் எல்லாமே அவர் காட்டணுன்னா அவரை எதுவுமே சொல்ல முடியாது. அவரும் நம்பி தானே பணத்தை போட்டிருக்காரு. அவர் வந்து நிறைய பிளானு, அதில் வந்து சில்வரு, கோல்டு, டைமண்ட்லாம் பிளானு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு பேசிக் பிளானுக்கு 2000 ரூபா. அவர் சேர்ந்தது இல்லாமல் அவங்க ஒய்ஃபெல்லாம் சில்வர்லலாம் சேர்த்து விட்டுருக்காரு. 6500 ரூபானா அமௌண்ட் வந்து ஜாஸ்தி. இப்போ என்னோடய பேசிக் பிளானு 2000 ரூபா நான் கட்டியிருக்கேன்னா ஒரு நாளைக்கு 50 ரூபா வரும். அந்த மாதிரி அவரும் நிறைய சம்பாரிச்சிட்டாரு. ஆனால் போட்ட காசை விட அதிகமாக எடுத்துட்டாரு. அதனால் இவங்கள்ட்ட காட்டவும் உங்கள் கம்பெனியில் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா. அப்போ எங்ககிட்ட பணம் இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டேன், உடனே அவர் சொல்லியிருக்காரு, நான் என்னோடய பணம் வேணால் நான் போட்டுக்கிறேன், நீ சேலரி வாங்கி கொடுத்துருன்னொன்னே என்கிட்ட கேட்டாங்க. நான் நம்பிக்கையாக நிறைய காட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகேன்னு நானும் சொல்லிட்டேன். அவர் பணத்தையும் போட்டுக்கிட்டார். அவரே போட்டு அவரே ஜாயின் பண்ணி விட்டுட்டாரு. சம்பளம் வந்ததுக்கப்புறம் அதை கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தா டெய்லியும் பார்த்தா 50 ரூபா. 30 செகண்டு தாங்க. 30 செகண்ட் கூட இல்லை, 25 செகண்ட்லேயே 50 ரூபா டெய்லியும். தான் கெட்டதும் இல்லாமல் வனத்தை கெடுக்கிற மாதிரி எங்கள் அக்காவையும் சேர்த்து விட்டோன்னா எங்கள் அக்காவுக்கு ஆசை தாங்க முடியாமல் ஆசை யாரை விட்டது, எனக்கு பேசிக் பிளான்லாம் வேணாம், 6500 ரூபா சில்வர் பிளானில் சேர்ந்தோம்னா அமௌண்ட் வந்து ஒரு நாளைக்கு 150 ரூபா. அப்போ அமௌண்ட் அதிகமாகுதுல, நான் சில்வரில் சேர்ந்துக்கிறேன். நான் அப்போவே சொன்னேன் இது தெரியாத ஒரு ஜாப்பு, 2000 பேசிக் போட்டுக்கோன்னு சொன்னதுக்கு இல்லை நான் 6500 ரூபாயே இப்போ போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்ட்டு 6500 ரூபா போட்டாச்சு. போட்டால் டெய்லியும் விளையாடுறோம், 50 50 ரூபா ஆசையாக இருக்குது. டெய்லியும் 50 50 ரூபா ஏறிக்கிட்டே இருக்குது. 25 செகண்டில் உள்ள வேலை ஏறுது ஏறுதுன்னு பார்த்தா அடித்தான் எல்லாத்தையும் நொறுக்கி விட்டு நாமம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதோ வருது அந்த வருதுன்னா ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் பேங்க் டீட்டெயிலு அனுப்புங்க, கிளியர் பண்ணி விட்டுறாங்கங்கிறாங்க. அடுத்த மாதம் என்னென்னா திருப்பி பேங்க் டீட்டெயில் அனுப்புங்க. ஒவ்வொரு மாதமும் பேங்க் டீட்டெயில் அனுப்புனா இப்போ வந்துடுது அப்போ வந்துடுதுன்ட்டு கிட்டத்தட்ட தம்பி 8 மாதத்தை தூக்கிட்டு போயிருந்தான். அப்போ ஆனது இப்போ தம்பிக்கு 2 வயசையே தாண்டிடுச்சு. இன்னுமே அந்த பணம் வரல. நிறைய பேர் அவங்க கம்பெனியில் சேர்ந்துருக்காங்க. அப்போ ஒரு ஆள் 2000னா கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேராவது சேர்ந்துருப்பாங்க அப்படி இருக்குது. எவ்வளோ லாபம் பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து ஆசைக்காக எல்லாருக்கிட்டையும் திருப்பி பணம் கொடுக்கறது, சம்பளம் கொடுக்குற மாதிரியே. அதுக்கப்புறம் ஆசையானதுக்கப்புறம் நிறைய பேர் சேர்த்ததுக்கப்புறம் கிடைக்கிற அமௌண்ட்டு கிடைச்சிருதா அவங்களுக்கு, சுருட்டிட்டு கிளம்பிட வேண்டியது இப்படி இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப நம்பாத ஆட்களையே வந்து நம்புகிற அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி அந்த அளவுக்கு பண்ணி ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் ஏமாந்ததோடு இருக்கட்டும். ஸோ யாரும் வந்து இந்த மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது, வீடியோ பார்த்தா உங்களுக்கு காசு வரும் அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. இது எல்லாமே ஃப்ராடுங்க தான். யாரும் திட்டாதீங்க. ஆசை எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். நம்பாதவங்களே நம்ப வச்சுட்டாங்க. ஸோ யார் எந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணாலும் ஏமாந்துடாதீங்க. நாங்கள் ஏமாந்ததோடு இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. Thank you, bye.